இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு கவலைப்படாதிருங்கள், பகுதி 5. வசனம் மத்தேயு 6:31. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். பாருங்க, இந்த வசனம் நம்ம வாழ்வின் அடிப்படை தேவைகளை பற்றி எந்த நேரத்திலும் நீடிக்கும் இந்த கவலை மற்றும் மனக்குழப்பங்களை நீக்க வேண்டியதை கூறுகிறது. பாருங்க, இந்த கவலை என்பது விசுவாசத்திற்கு எதிரியாக இருக்குதுப்பாங்க. தேவனின் பராமரிப்பு நம்மை நிச்சயமாக காத்துக்கொள்ளும். அதனால் நம்ம இந்த வசனத்தில் நம்ம மனதை தேவை என்னும் சுமையிலிருந்து விசுவாசம் என்னும் சமாதானத்துக்கு பழக்கப்படுத்தும் ஒரு கிருபையின் வழிகாட்டியாக இருக்குது. விசுவாசத்தை கெடுக்கக்கூடிய ஒரு திசை திருப்பலாக இருக்குது இந்த கவலை. நம்ம என்ன சாப்பிட போகிறோம், என்ன குடிக்க போகிறோம், என்ன நம்ம உடுத்த போகிறோம் அப்படின்ற பற்றி கவலைப்படாதீங்கன்னு என்று சொல்லுகிறது. எல்லாத்துக்கும் மேலாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அந்த கேள்வி பாருங்க, அது ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கும் பாருங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம் எதிர்காலத்தில், இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதே, நம்ம இதை எப்படி மேற்கொள்ள போகிறோம். இந்த கவலைப்படுறதுனால நம்ம என் வாயில் என்னெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? வசனம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது. அந்த டைமில் நம்ம விசுவாசமான வார்த்தைகள் பேச ரொம்ப கடினமாக இருக்குது. ஆனால் அந்த டைமில் என்னென்னவோ வார்த்தைகள் பிசாசு தூண்டுகிறான் பாருங்க. அந்த வார்த்தைகள் எப்படி வரும்னு சொல்லி பிசாசு எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான். ஆனால் நம்முடைய வார்த்தைகள் மிக முக்கியமானவையாக இருக்குது. ஏன்னா அவை நம் நம்பிக்கை, நம்ம விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறதா இருக்குப்பாங்க. சில சமயங்கள் என்ன ஆகிறது, அது விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசமான வார்த்தைகள் உண்டாகுது. அதுதான் அவனுக்கு தேவை பாருங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம விசுவாசத்தோட, ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ தேவைகள் இருக்குதுப்பா, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், உம்மால் எல்லாம் கூடும் என்ற வார்த்தை எழுதியிருக்குதுப்பா, என் குறைவெல்லாம் நிறைவாக்குகிற தேவன் என்று எழுதியிருக்குப்பா. ஆண்டவரே இந்த வியாதியிலேருந்து, இந்த பிரச்சனையிலேருந்து, சரீர பலவீனத்துலேருந்து நீரே பரிகாரி என்று நான் பார்க்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் தான் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும், இதுலேருந்து எனக்கு விடுதலை கொண்டு கொடுக்க உம்மால முடியும் ஆண்டவரே. ஆம் தகப்பன், தழும்புகளால் ஒரு தெய்வீக சுகம் நான் பெற முடியும்ப்பா ஆண்டவரே. இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு வெளிப்பாடு தாங்கப்பா ஆண்டவரே, நீர் வழி நடத்துங்கப்பா. என்னுடைய வீட்டு தலைவராக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே, பரிகாரியாக இருக்கிறீங்க ஆண்டவரே, என் குறைவெல்லாம் நிறைவாக்குகிறவராக இருக்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் நம்ம பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கிற நம்ம தேவனிடம் வந்து தாழ்ந்து அவர்கிட்ட பேசணுமானால், அவர்கிட்ட ஜெபம் பண்ணணுமானால், நம்ம விண்ணப்பம் பண்ணணுமானால் கண்டிப்பாக இதுலேருந்து கர்த்தர் ஒரு வழியை உண்டு பண்ணுகிற தேவன், அவர் வழியை உண்டு பண்ணுகிற தேவன் என்று பார்க்கிறோம் இல்லையா? அன்றைய இஸ்ரவேல் ஜனங்கள் வழியே இல்லை, பின்னாடி பார்வோன் சேனைகள், முன்னாடி செங்கடல். பாருங்க எப்படி அவங்களுக்கு வழியே இல்லாத டைம்ல பாருங்க கர்த்தர் மோசேகிட்ட சொல்றாரு, உன் கோலை நீட்டுன்றாரு. பாருங்க, ஒரு சாதாரண கோல் தான், ஆனா பாருங்க எப்படி அது கடலை பிரித்தது. ஏன்னா அது ஒரு வெளிப்பாடு, தேவன் கொடுக்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீ கோலை நீட்டு அப்படின்றாரு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் வழியே தெரியாத ஒரு சூழ்நிலை நம்ம கடந்து போனாலும் நம் ஜீவனுள்ள தேவன்கிட்ட நம்ம கேட்போம். ஆனால் அன்றைக்கு மோசே கேட்கிறான் இல்லையா, எதுக்கு எல்லா டைம்லையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்துரைக்கிறார் அவர். அப்போ தேவன் ஒரு வெளிப்பாடு கொடுக்க கொடுக்க அற்புதங்கள் நடக்குது. அதே மாதிரிதான் நம்ம கேட்க தான் கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கார். நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பிள்ளைகளாய் நம்ம இருக்கணும் பாருங்க. அப்போ கேட்கும் போது தேவன் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். வெளிப்பாடு ஒரு கொடுப்பார், நீ அதை செய் இதை செய் சொல்வாரு. நம்ம அதை செய்யறப்போ கண்டிப்பா அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை தேவன் நம்மளுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தேவைகளை சந்திப்பான் பாருங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அந்த இடத்துல வழியே தெரியாத இடத்துல தேவன் செங்கடலை பிரித்து வழியை உண்டு பண்ணினார். கண்டிப்பா பாருங்க, அப்படிப்பட்ட அற்புதத்தை பார்த்து அந்த ஜனங்க ஆனாலும் பாருங்க, வாழ்க்கை முழுவதும் அவங்க குறை, கவலை, முறுமுறுத்தல் இப்படியாக முடிந்தது. கடைசியா எங்க போய் சேர்ந்தாங்க? மரணம் நேர்ந்தது. வனாந்தரத்திலே மரித்து போனார்கள். அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவங்க போக முடியல. அப்போ அந்த பாடத்திலிருந்து இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரே காரியம், நம்மளுக்கு இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தேவைகள் இருக்கும். ஆனால் கர்த்தர் அதை மேற்கொள்ள கிருபை உள்ளவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார், தெய்வீக சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார், அந்த பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார் பாருங்க. நம்ம அவர்கிட்ட கேட்கும் பொழுது ஒரு வெளிப்பாடு கொடுப்பார் பாருங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி நம்ம இன்றைக்கு புலம்பாதபடி நம்ம வாழ்க்கை ஓட்டத்துல நம்ம இருக்கிற ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நம்மளுக்கு நன்மை கிருபையும் இருக்கும். கிருபைன்றது நம்ம வருகிற சவால்கள், தேவைகள் அதெல்லாம் அவர் கிருபை போதும் என்று வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர் ஏதாவது ஒரு வெளிப்பாடு கொடுப்பாரு, ஏதாவது ஒரு காரியம் செய்ய சொல்வார். அதை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா வெற்றி நிச்சயம் நமக்கு. அப்போ இந்த வசனத்துல தேவன் நம்மளுக்கு பரிபூர்ண பராமரிப்பு, நம்மை தொடர்ந்து கவலைப்படாமல் இருக்க சொல்லுகிறது பாருங்க. பொருளாதார சிக்கல்கள், தேவை, வேலை, உடை, உணவு என்ற பல தேவைகள் நமக்கு தினமும் அழுத்தமாக இருக்குது. ஆனால் தேவ பிள்ளைகளாக நாம் இவைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை என்பதை வசனத்தின் மைய கருத்தாக இருக்குது. தேவனை நம்பும் நாம் இந்த உலக தேவைகளில் மூழ்கி போகாமல் தேவனின் சமாதானத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. நம்முடைய கவனத்தை நாம் என்ன பண்ண போகிறோம் என்பதில் இருந்து தேவன் என்ன செய்கிறார் என்பதற்கு திரும்ப வேண்டும். நாம் யார் என்பதை உணர்வோம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கை தேவையின் அடிப்படையில் இல்லை, கிறிஸ்துவின் நிறைவில் இருக்கிறது. அப்போ உணவு, நீர், உடை இவை மனிதனுக்கு தேவைகள். இவை மனிதனுக்கு முக்கியமானவைகளாக இருந்தாலும் இவைகளை பற்றிய கவலை நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. தேவன் இந்த கவலைகளை நம்மிடம் இருந்து எடுத்துக்கொள்ளுகிறார். மனிதனாக நாம் என்ன செய்ய வேண்டியது? தேவனை நம்பிக்கையுடன் நோக்குவதுதான் பாருங்க. அது மட்டும்தான். அப்பொழுது தேவன் நமக்கு தேவையானதை தருவார். நம் கவனத்தை பரிசுத்த தேவனின் வாக்குறுதிக்கே திரும்ப வேணும் என்று இந்த வசனம் வலியுறுத்துகிறது. நம்ம அப்படியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக தேவன் நம்ம தேவைகளை பார்த்து கொள்ளவராக இருக்கிறார். நம்ம ஏன் இந்த சீரியஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கணும்? இந்த காலகட்டத்தில் கவலை, மன அழுத்தம், குழப்பம் இப்படி தான் நிறைய போய்கிட்டு இருக்குப்பாங்களே. இதுலேருந்து தேவன் நம்மோடு பேசுகிறார். கண்டிப்பாக உங்களோடு பேசிப்பார் என்று விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, எனது மனதில் எழும்பும் கவலைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் முழுமையும் தேவையும் எனக்கு தேவையானது அனைத்தையும் நீர் ஏற்கனவே செய்து இருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் உதவின அதே தேவன் இன்றும் எங்களுக்கு உதவ நீர் வல்லவராக இருக்கிறீங்கப்பா. வழி தெரியாத இருக்கிற இடத்துல, தேவைகள் இருக்கும் நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அப்போ ஒரு வெளிப்பாடு மூலியமா எங்களுக்கு உதவி செய்து எங்களை வழி நடத்த நீர் போதுமானவராக இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிற நீர் எங்களை வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.